ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. சில வீடியோவில் நம்ம ரெண்டு டாபிக் பற்றி பார்க்க போயிடும். லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று இரவு நடந்த சில அமானுஷ்யம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். ஸோ பாட்டு கச்சேரி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா நிக்சன் பண்ணது. அவர் வந்து இன்னைக்கு என்டர்டைன்மெண்ட் மூட்லேயே இருக்கார். திருப்பி பூர்ணிமா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அப்படியே பெண்ணே பெண்ணேன்னு இருக்காங்க. ரெண்டு பேரும் சுற்றி சுற்றி ஆடிக்கிட்டு அங்கங்கே வந்து தொட்டுக்கிட்டு, ஸோ ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, நைட்டு ஏன் இப்படி வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ பர்ஃபார்மன்ஸாக இருந்தாலும் நம்ம பார்க்குற பார்வையில் தப்பு இருக்குன்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது அப்நார்மலாக தான் இருந்தது பார்க்க முடியுது. ஸோ அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, அது பண்ணட்டும். பட் இருந்தாலும் ஏன் கொஞ்சம் கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது தெரியல. அவங்களுக்குள்ள அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலையோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு மட்டும்தான் வருதா, உங்களுக்கு இருந்துச்சா அப்படிங்கிறத சொல்லுங்கள். Because அதை பார்க்கும்பொழுது நமக்கு வந்து அப்படி தான் ஒரு ஃபீல் ஆச்சு. சரியா? அது என்னமோ நிக்சன்னால அந்த இடத்துல அப்படி இருக்கா அப்படிங்கிறது தெரில எனக்கு. ஸோ மேபி நான் ரா தப்பாக இருக்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். நைட்டு ஃபுல்லாக ஏதோ ஒரு புதுசாக ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் Vishnu and Dinesh about Maya. So Maya elimination game ஆடுறாங்க. ஸோ அவங்கள வந்து வேறு லெவலில் ஒரு விஷயம் வந்து பண்ணிகிட்ருக்கா. ஸோ இருக்கிறது ரொம்ப டேஞ்சரான பிளேயரு. விக்ரம் போனப்போ அவங்க மூஞ்சி பார்த்தீங்களான்னு தினேஷ் எனக்கு பார்க்கலன்றாரு. அவர் ரொம்ப கேவலமாக பண்ணாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நிஜமாவே ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்க. விக்ரம் அவ்வளோ செஞ்சுருக்கான் சொன்னேன். ஆமாம், எனக்கும் அதான் தோணுச்சு, விக்ரம் இந்த ஒரு வாரம் நல்லா விளாடுவான் அப்படின்ற மாதிரி தினேஷ் சொல்கிறாரு. தூக்கிட்டாங்க. அடுத்து பாருங்கள் நிக்சன் பாருங்க அவன் மடியில் விழுந்துட்டான் அப்படின்ற மாதிரி. ஆமாம் அது நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி இது ஒரு டிஸ்கஷன் போச்சு. அடுத்து என்ன ஆகுது அப்படின்னா, அர்ச்சனாவை கூப்பிட்டு வச்சு விஷ்ணு வந்து கேட்டுட்டு இருக்காரு இந்த மாதிரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அர்ச்சனாவை சொல்லிட்டு இருக்காங்க என்ன ப்ரோ அப்படின்னோடனே, இல்லை நீங்கள் நான் சப்பாத்தி இது பண்ணிட்டு இருக்கும்போது உங்கள்கிட்ட கேட்டேன் அந்த மாதிரி எடுத்து கொடுன்ட்டு, நீங்கள் காலில் ஏதோ மாட்டிக்கிச்சுன்னு சொல்லிட்டு நான் போனீங்க வரேன், நீங்கள் வரவே இல்லைன்னொடனே, இல்லைங்க நான் காலில் வந்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, வலிச்சிச்சு, ஸோ அங்கே போயிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரக்குள்ளே நீங்களே எடுத்து வச்சிட்டீங்க, ஸோ நான் என்ன பண்ணுறதுன்னொடனே, இல்லைங்க அது அப்பயே சொல்லிட்டு போகலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அது கொஞ்சம் வாக்குவாதம் ஆகுது. என்னங்க காலிலேருந்து எல்லாம் நான் என்ன கேட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ தினேஷும் வந்து உள்ளே வராரு. உள்ளே வந்து உட்கார்றப்ப தினேஷ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதாவது ரொம்ப அருமையாக இதை வந்து வேறு மாதிரி டீல் பண்ணலாம். இதை பாயிண்டாக வச்சு அர்ச்சனாவை அடித்தாங்க அப்படின்னா அர்ச்சனாவை எந்திரிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அடிக்கக்கூடிய தன்மை இருக்குது தினேஷுக்கெலாம். பட் அவர் வந்து ஒரு அண்ணன் தங்கச்சி அந்த ஒரு ஃபீல்டில் இருக்கிறதுனால அந்த பொண்ணுகிட்ட ட்ரை பண்ணுறாரு பேசுறதுக்கு. பட் அவங்க மொதல் இனிஷியலாக புரிஞ்சிக்கல அர்ச்சனா. நீங்கள் எப்படியா சொல்லிட்டு போங்க ப்ரோ, நான் அப்படி தான் இருப்பேன், என்ன ஓவராக பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து மொதல் கொஞ்சம் ரைஸ் ஆனாங்க. தினேஷும் அதுக்கேற்ற மாதிரி கத்துனார். இருமா என்னம்மா நீ பண்ணிகிட்டு இருக்க, இரு நான் சொல்கிறத கேளு, இப்படி எல்லாரும் வராங்க அப்படின்னா அது வந்து உனக்கு ஒரு பாசிட்டிவ் தான். இப்போ என்னையும் தான் சில பேர் சொல்லுவாங்க நான் ஒரு மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆ ஒரு நாலு பேர் சேர்ந்து வந்துட்டாங்கன்னா அப்போ அவங்க டார்கெட் பண்ணுறாங்க அர்த்தமா? அப்படி கிடையாது. நீ டார்கெட் பண்ணுற மாதிரியே நினச்சிக்காத, சரியா? உன்னை நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீ உன்னுடைய வேலையை பாரு, அது நீ பார்த்துருவ. நானும் சனிக்கிழமை எபிசோடில் அதை தான் சொன்னேன். கமல் சார் வந்து கேட்கும் பொழுது எல்லாரும் வந்து இல்லை இல்லைன்னு சொல்லும்போது நான் சொன்னேன், இல்லை சார் அவர் கொடுத்தா வேலை செஞ்சிருவா, அதை மீறி அவள் வந்து பண்ணும் பொழுது தான் சில விஷயங்கள் வந்து தடுமாறுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதை தான் இப்போ உங்ககிட்டையும் சொல்கிறேன், மூஞ்சிக்கு நேராக சொல்கிறேன், இது நீ எப்படினாலும் எடுத்துக்கோ. ஃபஸ்ட்டு அந்த இடத்தில் உன் வேலையை நீ பார்த்துடுற, அது நான் கேட்கவே மாட்டேன். ஆனால் இப்போ இன்கேஸ் கிச்சனில் யாராவது இருக்காங்க அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல வந்து சமைக்கிறப்ப கொஞ்சம் அங்கே உப்பு இருக்குது, இல்லை ஏதோ ஒன்று இருக்குது, அவசரமாக கேட்குறாங்க அப்படின்னா, இல்லை அங்கே வந்து வேறு ஏதாவது பாத்திரம் இருக்குது எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறாங்கன்னா அது வீடு. இப்போ நீ வந்து ஒரு எக்ஸாம்பிள் அருமா கொடுத்தாரு, என்ன அப்படின்னா ஒரு பெல் அடிச்சோடனே ஓடி போய் ஸ்டோர் ரூமில் போய் எடுக்கிறல்ல, அது யார் சொன்னா, நீ ஏன் போய் எடுக்கிறல்ல, ஏதோ ஒன்று இருக்குன்ட்டு. அதே மாதிரி தான் இதுவும், நம்ம வீட்டில் ஏதாவது கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அதை நீ வந்து புரிஞ்சு நீ பண்ணு அப்படின்னு நீ வெளியே எங்கேயாவது போனால் கூட அவங்கக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போ அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க. அதை கூடிய விரைவில் அர்ச்சனா அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ விஷ்ணு சொன்னார், இந்த மாதிரி இது வந்து சும்மா உன்னை கொண்டு வரணும் டார்கெட் பண்ணணும்லாம் கிடையாதுமா, ஜஸ்ட் உன்ட்ட சொல்கிறேன், ஏன்னா நீ நல்லா ஃப்ரெண்டாக பழகுற, அதனால் நான் சொல்கிறேன்னு அர்ச்சனாவும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே ப்ரோ, நான் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இனிமேல் வந்து என்னனாலும் சொல்லிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கு தினேஷும் வந்து ஆமாம்மா அதுதான் இங்கே வந்து நீ இப்போ கற்றுக்கணும், உனக்கு இது சொல்கிறதுக்காச்சும் ஆள் இருக்குது, நிறைய பேருக்கு அதை டார்கெட் பண்ணி இதை பாயிண்ட்டாக ஸ்கோர் பண்ணணும்னு நினச்சா நான் எப்படினாலும் பண்ணிடுவேன், ஆனால் இதை நீ புரிஞ்சிக்கோ அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே ப்ரோ எனக்கு அது புரியுது அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அர்ச்சனா கிட்ட அது ஒன்று தான் பெரிய ட்ராபேக்காக இருக்குது, மற்றபடி ஓகே தான், பாட்டு பாடுறது கண்டென்ட் கொடுக்குறதெல்லாம் ஓகே. பட் இதை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அவங்க, ஏன்னா ஒர்க்கிங்கில் வந்து ரொம்ப ரொம்ப இதாக இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.